எல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்கிறாங்க, 4 பசங்களாக இருக்கிறாங்க. ஏதோ இந்த பொழப்பு விட்டா வேறு பொழப்பு எங்களுக்கு இல்லை. 3 பிள்ளைங்க வச்சுக்கு 4க்கு வச்சு நான் ஓரியாடணும். இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் வச்சுக்கு என்னால் ஒருத்தி ஆம்பளைங்கெல்லாம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் எங்கள் வகுத்துக்கு நாங்கள் பொழிக்கிற இந்த பஸ்ஸில் உட்காந்து இது விட்டா வேறு வழி இல்லை. இருக்கிறது கூட ஸ்கூல் கூட வேலை கூட டிசி கூட வாங்கிட்டு நாங்கள் எங்கேயோ வெளியூர் கூட ஓடி போடுவோம். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் நம்பிக்கிட்டெல்லாம் தின்றதுக்கு எங்களுக்கு இதில் எங்களுக்கு 15-16 வருஷம் ஆயிடுச்சு. 2009 வந்தது, இப்போ 14 வருஷம் ஆகுது இந்த தருமபுரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து. எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு எங்கே கூப்பிட்டு போகிறதுன்னா எங்களுக்கு தெரியல. ஏதோ 5க்கு 10க்கு உக்காந்து சம்பாரித்து தின்றோம். இந்த மாதிரியெல்லாம் பஸ் ஸ்டாண்டு பழைய மாதிரியெல்லாம் இருக்கிறது இல்லை. 4 மணி ஆனால் வீட்டுக்கு ஓடி போடுவோம். அந்த பொழப்பு கூட இல்லை. ரொம்ப கெட்டி போய் பஸ் ஸ்டாண்டில் உக்காந்துக்கிறோம். 10 ரூபா கூட இல்லாத இந்த ஒரு வாரமாக எல்லாம் அழியிறாங்க சாப்பாடுக்கு இல்லாத. உனக்கு சாப்பிட வைக்கிறது நாங்கள் எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறது? பசங்களுக்கு சின்ன பிள்ளைங்களை நாங்கள் எப்படி அனுப்புறது? எங்கள் கையில் நான் 4 ரூபாய் இருக்குதா? இல்லை ஆம்பளைங்க சம்பாதிச்சு வந்து கொடுக்குறாங்களா? அதுவும் இல்லை. ஒரு ஆள் கையில் தான் முடியுது சம்பாதிக்கிறதுக்கு. அது ஒரு ஆள் கூட இல்லை. அது கவர்மெண்ட்டில் வர்றது கூட 500 600, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை எங்ககிட்ட. கவர்மெண்ட்டில் வந்து 500 ரூபாய், அது ஸ்காலர்ஷிப்பில் வந்தால் வருது, இல்லை கை இல்லை. பழைய மாதிரி ஏதோ நடத்தினாக்கா ஏதோ பிள்ளைங்களுக்கு சாப்பாடு தண்ணிக்கு ஆகும், யூஸ்ஃபுல்லாக ஆகும். ஏதோ போய் பிள்ளைங்க படிப்பாங்க, ஏதோ செய்வாங்க. இதுக்கு மேலே இங்கே இதுக்கு மேலே இப்படி இருந்துச்சுனாக்கா எங்களால் 10 ரூபா கூட எங்களால் போலிக்க முடியாது. எங்கேயாவது போயிடலான்னு பார்க்குறோம். இப்படி இருந்துச்சுனாக்கா சின்ன சின்ன பிள்ளைங்க இங்கே சமானுக்கு போந்தான். வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. 4 வருஷம் ஆகுது வீட்டுக்காரர் இறந்து, 4 வருஷம் ஆகுது. நான் இந்த பையனுக்கு ஊட்டி எல்லாமே இறந்து போய் எல்லாமே அனாதை. 3 போட்ட இதுக்கு மேலே இங்கே இருந்து ஒன்றுத்துக்கு இல்லைக்கா அவ்வளோதான். சாப்பாடு தண்ணிக்கே கஷ்டமாக்குது. ஒரு ஆள் சம்பாரிச்சு அந்த குடும்பமே காப்பாற்றுறோம். அந்த ஆம்பளைங்க இருந்து தான் காப்பாற்றிருப்பாங்க. ஆம்பளைங்களே இல்லை. இருக்கிறது 3 போட்ட பிள்ளை ஒரு பையன். அது கரையாற்றுறது. இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி கரையாற்றுறது?
நாங்கள் ஊசி பாசி தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். அந்த ஊக்கு தொழில் கூட எங்களுக்கு இல்லைன்னா நாங்கள் எப்படி பொழிக்கிறது? நாங்கள் எப்படி பொழிக்கிறது? அது பசங்க தான் நாங்கள் படிக்கிறோம்னு சொல்லி இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பொழிக்கிறோம். அது கூட இல்லைன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட் மாறிடுச்சுன்னா நாங்கள் எப்படி பொழிக்கிறது? நாங்கள் எங்கே போய் பொழிக்கிறது? எங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் எங்களுக்கு தேவைப்படுது. எங்களுக்கு கடிக்கிறது 200 300 வயிற்று பொழுப்புக்கே சரியாக போகுது. நீங்கள் ஏதோ ஒன்று கலெக்டர் மூலையில் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க சார்.
பஸ் ஸ்டாண்டில் 21 வருஷமாக இருக்கிறேன். கட்டிங் ஷாப்பு பண்ணுறேன். இது சம்பாதிச்சா தான் எங்கள் வீட்டுக்கு சாப்பாடு நான் டெய்லி எடுத்துகிட்டு போக முடியும். எனக்கு ஒன்றும் கவர்மெண்ட் சம்பளம் எதுவும் வரதில்லை. ஒரு நாளைக்கு 400 ரூவா சம்பளம், 300 ரூபா சம்பளத்தில் தான் வீட்டில் எடுத்துன்னு போய் கொடுக்குறேங்க. நானும் எங்கள் அம்மா, எங்கள் தம்பி, எங்கள் பாப்பாலாம் இருக்கிறேங்க. இது ஏதோ ஒன்று பழைய மாதிரி திருப்பி வந்து எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு வேணும்.
இந்த தருமபுரி பஸ் ஸ்டாண்டில் என்ன குறை, என்ன குறை, ஏன் மாற்றினேன், எதுக்கு மாற்றினேன்? கட்டு எல்லாம் இடிச்சு விட்டு கட்டு. நீ இதுக்காக கொண்டு போய் தனியாருக்கு விற்றுப்புட்டு போயிடுறதா உன் வசதிக்கு?
இப்போ மக்கள் பொதுமக்கள் என்ன ஆகிறது? அங்கேருந்து போகிறதுக்கு அங்கே 20 ரூபா, அந்தாண்ட போகிறதுக்கு அந்தாண்ட. எங்கே நாங்கள் சம்பாதிச்சு கூலி சம்பாதிக்கிறது ஒரு நாளைக்கு 200 ரூபா. பஸ் சார்ஜே கொடுத்துட்டுமா நாங்கள்? இது நியாயமான ஆட்சி இல்லை. நாங்கள் பழ வியாபாரம் பண்ணுறோங்க அண்ணே. இந்த பழ வியாபாரத்தில் என்ன பண்ணுற? அந்த பழ வியாபாரம் விற்று இந்த வெட்ட வெட்ட வெயிலில் கொடை பிடிச்சி நான் உட்காந்துக்கிறேன். இன்றைக்கி 4-5 நாளாக ஒன்றும் இல்லை. டீ கொடுத்து நான் ஆசை விற்கிறோம். எம்ஜிஆர் திறந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ் வந்து நுழைச்சி அன்றைக்கி இந்த பஸ் ஸ்டாண்டில் நாங்கள் வியாபாரம் விற்கிறோம். அன்னைக்குன்னு இங்கே தாங்கிறோம். லபுக்கு நிறுத்து போட்டானே. 40 வருஷமாக நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு நேத்தா இல்லை. உன் வசதிக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் விற்றுட்டு போயிட்டு இது நியாயமான ஆட்சியா சொல்? இந்த ஆட்சி நியாயமான ஆட்சியா? இது சரியில்லாத ஆட்சி.
நாங்கள் வளையல் வியாபாரம் தான் பண்ணுறோம். 2 நாளாக டீ கூட குடிக்காமல் உட்காந்துருக்கோம். ஒரு வியாபாரம் இல்லை, சும்மா தான். ஆட்டோக்காரன் மட்டும் உள்ள மட்டும் விட்டுட்டீங்க. ஒரு ஆட்டோவுக்கு 30 ரூபா வாங்குறாங்க. அவங்க மட்டும் பழிக்கலாமா? நாங்களாம் எங்கே போகிறது?
அந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் நம்பி தான் நாங்கள் ஏதோ ஒரு ஊசி பின்னு விற்று நாங்கள் பொழிச்சிருந்தோம். அது இல்லாத இப்போ போகுது. இப்போ அப்போ நாங்கள் எங்கே தான் போய் ஊசியை பாசேன்னு நாங்கள் கத்தி சாகணும்.
பணக்காரங்கிட்டயே போய் சேர்ந்துடணுமா?
எங்களுக்கு என்ன சொத்துக்குதா, சுகங்கிதா, ஏன்னா நிலங்கிதா, பூமிக்குதா, இல்லை நாங்கள் கடையை எடுத்துக்கிறோமா, என்ன எடுத்துக்கிறோம் சாமி?
இல்ல எல்லாமே சேர்ந்து போராட்டம் பண்ணாதான் வழி வருமா தேருது.
நாங்கள் அந்த ஒரு கடைக்கு நம்பி தான் நாங்கள் போலிக்கிறோம்.
எங்களுக்கு அந்த பிளாட்பார கடை குறி இல்லைன்னா நாங்க எங்க போறது? நாங்க என்ன டெய்லி நாங்க கவர்மெண்ட் சம்பளமா வர்றோங்க எங்களுக்கெல்லாம்.
அந்த கடை போயிடுச்சுன்னா நாங்கள் எந்த கிதிக்கு போய் வாழணும்? நீங்களா சொல்லி எடுத்து காட்டுங்க சாமி.
இப்ப பஸ் பிடி கொடுத்து கூட அங்க போய் நடத்திட்டு போக வேண்டி வருவாங்களா பட்டிக்காட்டுல இருந்து.
அதே தான் நிலைமை மாறுது, தயல்து மாறுது. அந்த தயல்து மாறுறது உங்கள் கையில் தான் கீது. எங்கள் விதி உங்கள் கையில் தான் கீது.
தனியாருக்கு வித்து போட்டு போயிட்டு தருமபுரி பஸ் ஸ்டாண்ட் இது நியாயமான ஆட்சியா?
எங்கள் ஊசி பாசி விற்கிற கீது உங்கள் கையில் தான் இருக்குது.
இந்த ஆட்சி நியாயமான ஆட்சியா?
எங்களுக்கு நீங்கள் வழி காட்டி தான் ஆகணும்.
இது முதலமைச்சர் ஐயா பார்க்கணும். இந்த dharmapuri மக்களை வந்து ரொம்ப தத்தளிக்கிறாங்க. அந்த பெரிய புதிய பேருந்தில் மாற்றினதுலேருந்து நாங்கள் ஏழை மக்கள் வந்து ஏழை ஏழைகள்லாம் நிறைய பேர் கீறோம். இங்கே நாங்கள் ஊசி பாசி விற்கிறவங்களும் இதை நம்பி தான் நாங்கள் பொழப்பு நடத்துகிறோம். இந்த மாதிரி பிள்ளைங்களை ஸ்கூல் படிக்க வைக்கணும் கூட ஒரு கஷ்டம். நீங்கள் மாற்றிட்டீங்க, நீங்கள் கவர்மெண்ட்டுக்காரங்க, நாங்கள் ஏழை மக்களை இந்த சில்லறை வியாபாரங்காரங்க ஊசி பின்னு விற்கிறவங்க என்ன கதிக்கு போகிறதுன்னு எங்களுக்கு தெரியாது. பேருந்து நிலை டவுன் பஸ் ஸ்டாண்டு இங்கே இருக்கணும் மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பஸ் நிலையம் என்பது அனைத்து மக்கள் மனதிலும் நிரம்பிய 40-45 வருட காலமாக செயல்பட்டு வந்த பஸ் நிலையம் இப்பொழுது புதிதாக ஒரு பேருந்து நிலையத்தை திறந்து பொதுமக்கள் மிகுந்த இன்னல் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளார்கள். இந்த பேருந்து நிலையம் தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரும்பொழுது இந்த பேருந்து நிலையத்தில் இதே பேருந்து நிலையத்தை பழுது பார்த்து ஹைடெக் பேருந்து நிலையமாக மாற்றி நான் இந்த பேருந்து நிலையத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடுகிறேன் என்றார்கள். ஆனால் அவர் தேர்தல் வாக்குறுதியாக மட்டும்தான் இதை தந்தாரே தவிர அதை நடைமுறைப்படுத்தவில்லை. அதற்கு மாறாக தமிழ்நாட்டிலே தனியார் பேருந்து நிலையமாக ஒன்று உருவாக்கி தமிழ்நாட்டிலே இதுவரை எந்த பஸ் நிலையத்திலும் தனியார் பேருந்து நிலையம் என்பது ஒன்று இல்லை. இன்று புதிதாக ஒன்று உருவாக்கி திறப்பு விழா செய்து இப்போது இவ்வளவு பொதுமக்களும் அவசிய இன்னல் உள்ளாக்கியுள்ளார்கள். ஆகவே எங்கள் பஸ் நிலையத்தில் இங்கு உள்ள அனைத்து பேருந்துகளும் இங்கு மாற்றி அமைத்து அந்த பேருந்து நிலையத்தில் வெளியூர் செல்லும் அனைத்து பேருந்துகளும் அங்கே மாற்றி தர வேண்டும்.
தனிப்பட்ட நபரால் டோட்டலாக வந்து 2000 பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி 2000 பொதுமக்களும் இருக்கிற வாழ்வாதாரம் அனைத்துமே பாதிப்பு. ஒரு நாள் வந்து ஒரு மனிதன் வந்து கூலி வேலை செய்தால் மட்டும்தான் அவனுடைய வாழ்வாதாரமே. அப்படின்ற போது ஒவ்வொரு பட்சமும் டோட்டலாகவே அனைத்து வியாபாரிகளும் பாதிப்பு. இப்போ டக்குன்னு இங்கிருந்து தூக்கிட்டு போய் அங்கே பஸ்ஸை போட்டாங்க. ஒரு எமர்ஜென்சி பஸ்ஸில் வர பையனையே ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சுன்னா திடீர்னு எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டல் கூட அங்கே இல்லை. அப்படியேப்பட்ட பேருந்து அங்கே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு பழைய பேருந்து இங்கே இப்போ மீண்டும் தருமாறு பணி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த பேருந்து நிலையத்தை மாற்றினாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்றதை நகராட்சி நிர்வாகம் இது வரையிலுமே சொல்லவே இல்லை. நாங்கள் பல முறை அணுகி பார்த்தோம். ஆனால் என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒன்றுமே தெரியல. அப்போ நாம் என்ன செய்யுதுன்னா, இப்போ நம்ம மாற்றிடுறாங்கன்னா அதுக்கான ஏதாவது மாடிஃபிகேஷன் ஒன்று இருக்கணும்ல. எதுவுமே இல்லை. எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் இருக்குது. பலர் பல விதமாக என்ன செய்கிறாங்க, ரூமர் கிளப்புறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் இடிச்சிட்டு காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறாங்கன்றாங்க. இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியல. மொத்தமாக வாழ்வாதாரம் நாம மட்டும் இல்லாமல் இங்கே கிட்டத்தட்ட இதை சுற்றி இருக்கிற நிறைய வியாபாரிகள் என்ன செய்கிறாங்க, பாதிக்கப்படுறாங்க.
பொம்பளைங்களும் பொதுமக்களும் பொம்பளைங்களும் ரொம்ப ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. இதனால் வந்து ஒரு ஒரு கடையில் வந்து ஒரு 4 பேர் வேலை செய்கிறாங்க, 4 குடும்பமும் பாதிக்குது. ஒரு ஜவுளி கடையில் வேலை செய்கிறாங்கன்னா அதில் ஒரு 50 பேர் வேலை செய்கிறாங்க, அந்த 50 குடும்பம் பாதிப்படுது. சுற்றூர் தள்ளுவண்டி பொதுமக்கள் எல்லாரும் பாதிப்படுறாங்க. அதுக்கு உண்டான வேலை நகராட்சி நிர்வாகமும் கவர்மெண்ட்டு அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுத்து கொடுத்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை வந்து முழுமையாக எங்களுக்கு மீட்டு தர மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அதெல்லாம் முடிஞ்சு பஸ் இங்கேருந்து அந்த பஸ் ஸ்டாண்டு போகணுன்னா 50 ரூபா செலவாகுது ஒரு ஆளுக்கு. யார் வீட்டு இவன் ஸ்டாலின் பிழைக்கிறதுக்காக நாங்களாம் இதுக்கு பொறுப்பா? ஸ்டாலினுக்கு பிழைக்கிறதுக்காக இதுக்கு நாங்கள்ன்றதா? ஸ்டாலின் ஒருத்தன் குடும்பம் வாழ்கிறதுக்காக, dnc குடும்பம் வாழ்கிறதுக்காக நாங்களாம் நஷ்டம் ஆகிறதா? அப்பாவி வயிற்றுல அடிக்கிறதா இது?
ரூபாய் எடுத்துன்னு 25 ரூபாய் பஸ்ஸுக்கு கொடுத்துட்டு நாங்கள் வந்து இங்கே ஜிஹெச்சில் போய் நாங்கள் இலவசமாக மருத்துவமனை பார்த்துன்னு வருவோம். நாங்கள் அங்கேருந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு எடுத்துன்னு போய் நாங்கள் குழந்தைங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா எல்லா வசதியும் எங்களுக்கு இங்கே இருக்குது. அங்கே என்ன இருக்குது எங்களுக்கு? ஒன்றுமே இல்லை. அந்த இடத்துல கொண்டு போய் எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு போட்டால் நாங்கள் எப்படி போகிறது? அதை சொல்லுங்கள். எங்களுக்கு பஸ்ஸு இங்கே தான் வேணும். நாங்கள் அகரோம். நாங்கள் வாரத்தில் 4 வாட்டி வரோங்க குழந்தைய எடுத்துன்னு ஹாஸ்பிட்டலுக்கு. நாங்கள் எப்படி அந்த 4 வாட்டி நாங்கள் ஆட்டோ சார்ஜ் கொடுக்கட்டுமா, நாங்கள் பஸ் பேரை கொடுக்கட்டுமா, நாங்கள் இவங்களுக்கு அங்கங்கே கொடுத்துட்டு நாங்கள் போகட்டுமா? எங்களுக்கு குழந்தைங்களுக்கு பாதுகாப்புக்கு எங்களுக்கு இங்கே தான் பஸ் ஸ்டாண்டு வேணும். இங்கே வந்து இறங்குறோம், இங்கே எடுத்துன்னு ஓடிடுறோம்.
அது நான் சொல்ல, மக்களுக்கு வந்து சிரமம் இல்லாத பஸ் ஸ்டாண்டை வந்து உருவாக்குங்க. இந்த பக்கம் சென்னையிலேருந்து வர வேண்டியோ இல்லை வேலூர்லேருந்து வர வேண்டியோ, திருப்பத்தூர் வாணியம்பாடியில் வர வேண்டிய இங்கே வரட்டும். அதே மாதிரி அரூர் மொரப்பூர் இங்கே வரட்டும், போச்சம்பள்ளி வரட்டும் இங்கே வரட்டும், பாண்டிச்சேரி திருவண்ணாமலை செங்கம் ஊத்தங்கரை சிங்காரப்பேட்டை பஸ் இங்கே வரட்டும். அதே மாதிரி இப்படி பொம்மிடி கடத்தூர் பஸ் இங்கே வரட்டும். அந்த பக்கம் சேலம் பஸ்ஸோ இல்லை கிருஷ்ணகிரி பஸ்ஸோ புது பஸ் ஸ்டாண்டு போகட்டும். டிராஃபிக் வந்து நேராக போயிட்டு நேராக போகட்டும். அங்கே இருக்கிற மக்கள் வந்து டவுன் பஸ்ஸில் வரட்டும். டிராஃபிக் க்ளீன் ஆகும். 1 கிலோமீட்டருக்கு எதாவது ஆகுது. மக்கள் ஹாஸ்பிட்டல் போக முடியல, ஸ்கூல் போக முடியல, பயங்கரமான சிரமம். காய்கறி வேறு இல்லை. ஒரு டிஃபன் சாப்பிட்ணும் 3/4 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் போகணும். சாதாரண ஏழை 50 ரூபாய்க்கு சாப்பிட்ணும். இங்கே வந்து 50 அடி தாண்டோம்னா டிஃபன் கடை கிடைக்குது, ஒரு கூழ் வண்டி கிடைக்குது. அங்கே எதுவுமே கிடைக்கல. மக்களுக்கு தேவையான பஸ் ஸ்டாண்டே அது கிடையாது.
அங்கே உள்ள ஆட்டோ போனாவே ஆட்டோ காசு வாங்குறாங்க. உள்ளே போனால் ஆட்டோ போனால் ஆட்டோ ஒரு கிலோ.
நகராட்சிக்கு மக்கள் தேவையான பஸ் ஸ்டாண்டே கிடையாது. இதுதான் மக்கள் தேவையான பஸ் ஸ்டாண்டு. இதுதான்.
திடீர்னு பஸ் ஸ்டாண்டு புது பஸ் ஸ்டாண்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. ஒரு தனி ஒரு மனிதனுக்கு ஓசரம் பஸ் ஸ்டாண்டு கொண்டு போயிட்டாங்க. இது வந்து கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வராங்க. ஆனால் 5 தொகுதியும் ஜெயிக்க முடியாது. ஆனால் திருப்பியும் அந்த பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் கொண்டாடணும். கொண்டாந்தா மட்டும்தான் நீங்கள் மீண்டும் வர முடியும். இல்லைன்னா ஆட்சிக்கு வர முடியாது. அவுட்டரில் போச்சுன்னா அங்கேயே இறக்கி விட்டு போகிறான். மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, பெண்கள்லாம் ரொம்ப அழுறாங்க, கண்ணீர் விட்டு அழுறாங்க. பழைய பஸ் ஸ்டாண்டு நிலையம் ராஜகோபால் கவுண்டர் பஸ் ஸ்டாண்ட் நிலையம் இங்கே அமைய வேண்டும். இல்லைன்னா சாலை மறியல் நடக்கும், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும். தனி ஒரு மனிதனுக்கு ஓசரம் தான் பஸ் ஸ்டாண்டு போகுது. புரியுதுங்களா? இது மக்களுக்கு ஓசரம் இல்லை. இது மக்கள் ஆட்சியா மன்னர் ஆட்சியா? வளர்ச்சி அல்ல, வளர்ச்சி அல்ல. என்ன வளர்ச்சி உங்களுக்கு? அவங்களுக்கு தான் ஒரு தனி ஒரு குடும்பத்துக்கு ஓசரம் தான் வளர்ச்சி தவிர பொதுமக்களுக்கு யாருக்கும் வளர்ச்சி கிடையாது.